நாம் உட்காரக்கூடிய மஜ்லிஸுகளில், சபைகளில் சிறந்த சபை இறைவனை தியானம் செய்யக்கூடிய, நினைவுபடுத்தக்கூடிய சபைகள், நல்ல விவகாரங்களை பற்றி பேசக்கூடிய, நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய சபைகள். அங்கே நல்ல வார்த்தைகளுக்கும் நல்ல விடயங்களுக்கும் தடங்கல்களோ கட்டுப்பாடுகளோ தடைகளோ இருக்காது. அப்படிப்பட்ட சபைகள். பொதுவாக சபை எனும் பொழுது ஒருவருக்கு மேற்பட்ட அதிகமான மக்கள் உட்காரக்கூடிய நிலையில் எப்பொழுதும் நாங்கள் ஒன் ஒன்றாக அமரக்கூடியவர்கள், வகுப்பாக இருக்கலாம் அல்லது நாங்கள் அடிக்கடி சந்திக்கக்கூடிய, ஒருவரை ஒருவர் சந்திக்கக்கூடிய நிலையங்களாக, இடங்களாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் குறித்த எமது தோழர் எம்மோடு அடிக்கடி சந்திக்கக்கூடியவர் அல்லது நாங்கள் ஒன்றாக உட்காரக்கூடியவர்கள் என்ற அடிப்படையில் நல்லவர்களை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் மர்உ அலா தீனி ஹலீலிஹி, ஒருவன் தனது தோழனுடைய வழியில் தான் வழிநடத்தப்படுவார். ஃபல்யந்துர் அஹதுக்கும் மையுகாலில், உங்களில் ஒருவர் தன்னை மீள் பரிசீலனை செய்து கொள்ளட்டும், தான் அடிக்கடி யாரோடு உட்காருகிறார் என்பது. அபூதாவுத் கிரந்தத்தில் நாலாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூன்றாவது ஹதீஸா பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, நாங்கள் ஒரு தவறு செய்யக்கூடிய மனிதன், பிழை செய்யக்கூடிய மனிதனோடு நான் அவர் செய்கின்ற தவறை செய்யவில்லை, எனக்கு நல்ல அண்டர்ஸ்டாண்ட் இருக்கிறது என்றெல்லாம் சொல்லி தவறிழைக்கக்கூடியவர்களோடு தோழமை பாராட்ட ஆரம்பித்தால் எங்களை அறியாமலேயே அதில் ஒருவராக நாம் மாறிவிட வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த விடயத்திலும் தெளிவாக இருக்குமாறுதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டுகிறார். மேலும் ஒரு உதாரணத்தை கற்றுக் கொடுத்தார்கள். என்னவென்றால், நல்ல நண்பன் தீய நண்பன் ஆகிய இருவருக்கும் அழகிய உதாரணத்தை நபி அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். எந்த அளவுக்கு என்றால், நல்ல நண்பன் ஒரு அத்தர் அல்லது நறுமணம் விற்கக்கூடிய தோழனை போன்று. அந்த தோழன் ஒன்றில் எங்களுக்கு வழங்கினால் நறுமணத்தை தான் வழங்குவார், அதுவும் நல்லது, அன்பளிப்பாக கொடுத்தாலும். மேலும் அவர் எங்களுக்கு நறுமணத்தை வழங்காமல் நாங்கள் அவரிடத்தில் கொள்வனவு செய்வதாக இருந்தாலும் அவரிடத்தில் இருப்பது ந நறுமணம் தான், அனைவரும் விரும்பக்கூடியது. அல்லது அவர் அவரிடத்தில் நாங்கள் கொள்வனவு செய்யவும் இல்லை, அவர் எங்களுக்கு அன்பளிப்பு செய்யவும் இல்லை, நாங்கள் அவரோடு இருக்கின்றோம் என்ற காரணத்தினாலேயே அந்த நறுமணத்தின் நல்ல வாடை எங்களிடத்தில் வந்துவிடும். இது ஒரு நல்ல உதாரணத்துக்கு, நல்ல ஒரு அழகிய உதாரணமாகவே இருந்து கொண்டிருக்கிறது. மேலும் கொல்லன் கொல்லன் இரும்பு ஆலையில் இருந்து கொண்டு, இரும்பு உலையில் இருந்து கொண்டு பணி செய்யக்கூடியவர். அவருடைய தொழிலை ஏளனப்படுத்துவதற்கு இது சொல்லப்படவில்லை. அவர் கடினமாக உழைக்கக்கூடியவர், வேர்வை சிந்தி உழைக்கக்கூடியவர். ஆனால் ஒருவரோடு நாங்கள் நட்பு பாராட்டுகின்ற நேரத்தில் இயல்பாகவே அதனுடைய தன்மைகள் எங்களுக்குள் வரும் என்பதற்கு உதாரணமாக நபி அவர்கள் கூறினார்கள். கொல்லனை அடி அடிக்கடி சந்திக்கக்கூடிய ஒரு நண்பன் இருந்தால் அவருடைய தொழில் என்ற அடிப்படையில் அங்கே நறுமணத்தை எதிர்பார்க்க முடியாது. ஒரு சில சந்தர்ப்பங்களில் அவருடைய அந்த தொழில் எங்களுடைய ஆடையை கூட சுட்டுவிடக்கூடிய அளவுக்கு அது மாற்றமடையும். அங்கே வீசக்கூடிய அந்த வாடை நல்லதாக இருக்க முடியாது. எனவே அந்த வாடையை இயல்பாகவே நாம் பெற்றுக்கொள்வோம். இது போன்றுதான் நல்ல தீய நட்புக்கு உதாரணம். அவர்கள் சொல்வதை நான் நாம் செய்யவில்லை என்பதல்ல, மாறாக இயல்பாக அவைகள் எமக்குள் வருவதற்கு தாராளமாக வழி இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நாம் யாரோடு தோழமை பாராட்டுகின்றோம் என்பதில் எங்களுக்கு அதீத கவனம் தேவை என்பதை தான் இது குறிக்கிறது.